அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா. ஸ்ரீநிவாஸ். நான் அழகப்பா மேல்நிலைப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் மொழியின் நாயகர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். சொலவல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வில்லன் யாருக்கும் அரிது என்ற பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவரின் குறளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்கியவர் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அரசியல் மேடையாக இருந்தாலும், கவியரங்கமாக இருந்தாலும், சட்டமன்றத்தில் நடந்த விவாதமாக இருந்தாலும் அதில் தன் முத்திரையை பதித்தவர்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். காலம் உள்ளவரை அவரின் பேச்சாற்றலை உலகமே வியந்து போற்றும். பேச்சு என்பது ஒரு கலை, பேராற்றல் வாய்ந்தது, முத்தொழில் புரியும் வல்லமை வாய்ந்தது. பேச்சை கலையாக்குவது அறிவுடைமை. மேடை பேச்சு நாட்டை வளப்படுத்தும், வாக்காளரை பண்படுத்தும், சட்டசபையை சீர் செய்யும், நல்ல அமைச்சை அமைக்கும் என்று தமிழ்த்தென்றல் திருவிக்கா குறிப்பிடுகிறார். ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தொன்றாம் புலவர், வார்த்தை பதினாயிரத்தொருவர் பூத்தமிழ் தண்டாமலை திருவே, தாதா கோடிக்கு ஒருவர் உண்டாயின் உண்டென்று அரு என்கிறார் ஔவையார். அதாவது கற்றோர் நிறைந்த சபையில் இருப்பதற்கு தகுந்தவர் 100இல் ஒருவர் ஆவர். 1000ல் ஒருவர் தான் கவிதை இயற்றுவதில் புலமையாளராக இருப்பார். அதில் பேச்சுத்திறனும் உடையவர் 10,000ல் ஒருவராக ஆவர் என்கிறார் ஔவையார். இக்கலைகள் அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். தமிழா தழைத்தோர் உண்டு, தமிழ் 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 என்று தமிழுக்காக உழைத்தோர் உண்டோ உன் போலே இந்த மண்மேலே என்று கவிஞர் வாலி அவர்கள் கலைஞர் அவர்களை போற்றி புகழ்கின்றார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழக கழகத்தையும் ஆட்சியையும் அலங்கரித்துக் கொண்டவர். தமிழுக்கு நலம் சேர்த்தார், திருக்குறளுக்கு உரை எழுதினார், குறளோவியம் கண்டார், வள்ளுவர் கோட்டம் அமைத்தார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு 133 அடி அளவில் உலகமே வியந்து போற்றும் மிக பெரும் சிலை அமைத்தார். தொல்காப்பிய பூங்கா எழுதினார், சங்கத்தமிழ் படைத்தார், சிலப்பதிகாரம் நாடகத்தை உருவாக்கினார். இப்படி தமிழுக்காக அவர் செய்த பணிகள் ஏராளம் ஏராளம். பத்திரிகையாளராக, அரசியல்வாதியாக, நாடக நடிகராக, திரைப்பட பாடல், கதை, வசனம் எழுதும் எழுத்தாளராக, கதை, கட்டுரை, கவிதை, நாடகம், சிறுகதை, புதினம் எழுதும் எழுத்தாளராக, மிக பெரும் சொற்பொழிவாளராக, பன்முகம் கொண்ட வியக்கத்தக்க மாமனிதனாக விளங்கியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மந்திரம் போல் வேண்டும்படா சொல் என்கிறார் பாரதி. அதுபோல கலைஞர் அவர்களின் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் மந்திர வார்த்தை என்று சொன்னால் அது மிகையாகாது. கலைஞர் தலைமை தாங்கிய ஒரு கவியரங்கத்தின் தலைப்புகளில் சில நிலா, தென்றல், ஊரார் என்பவை. இக்கவிதை தலைப்புகளில் கவிஞர்கள் ஏனோ அரங்கத்திற்கு வரவில்லை. இதற்கு விளக்கம் கொடுத்த கலைஞர் நிலா, தென்றல், ஊரார் என்ற தலைப்பிட்ட கவிதைகள் வழங்கும் நண்பர்கள் வராத காரணம் எனக்கு இதுவரை புரியவில்லை, இப்போதுதான் உரியது. இக்கவியரங்கம் பட்ட பகலில் நடப்பதால் நிலா வரவில்லை. குளிர்சாதன அமைப்பு கொண்ட அரங்கமானதால் தான் தேவையில்லை என்று தென்றலும் வரவில்லை. இது மாணவர்களுக்கான நிகழ்ச்சி, நமக்கென்ன வேலை என்று ஊராரும் வரவில்லை என்று பேசி சில நொடிகளில் கேட்பவர் மனதை ஈர்க்கின்ற பேச்சின் மந்திரவாதி டாக்டர் கலைஞர் அவர்கள். 1979 நவம்பர் 29 எழும்பூர் விளையாட்டரங்கின் அண்ணா நினைவு ஹாக்கி போட்டியின் பரிசளிப்பு விழா. இதில் கலைஞர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இரு அணிகளுக்கும் வெற்றி தோல்வியின்றி ஆட்டம் சமநிலையில் முடிந்தது. காசு சுண்டி பார்த்து வென்றவர் யார் என முடிவு செய்யப்பட்டது. பூ வேண்டும் என கேட்ட அணி ஜெயிச்சு கோப்பையை வென்றது. இதற்கு கலைஞர் அவர்கள் சொல்கிறார், இது நாணயமான வெற்றி. ஆம், இது நாணயத்தால் தீர்மானிக்கப்பட்ட வெற்றி. தலை வேண்டும் என கேட்ட அணி வெற்றி பெறவில்லை. ஏனென்றால் தலை கேட்பது ஒரு வன்முறை அல்லவா என்று பேசியவுடனே அந்த அரங்கமே அதிர்ந்தது. தமிழ் மொழி மற்றும் சினிமா மீதும் ஆர்வமிக்கவர் கலைஞர். இவர் முதன் முதலாக பணிபுரிந்த திரைப்படம் 1947 வெளியான ராஜகுமாரி. இவர் இறுதியாக பணிபுரிந்த திரைப்படம் பொன்னர் சங்கர் சென்ற 2011 வெளியானது. தமிழ் சினிமாவில் 75க்கும் அதிகமான திரைப்படங்களில் வசனகர்த்தாவாக பணிபுரிந்தார். தூக்கு மேடை, மணிமகுடம், நானே அறிவாளி போன்ற மேடை நாடகங்களில் கலைஞர் அவர்கள் நடித்துள்ளார். பகட்டு என் தங்கை துரத்தியது, பயந்து ஓடினாள். பணம் என் தங்கை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கை மிரட்டியது, ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை நிறுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் எழுதி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனிடம் பேசிய வசனம் தமிழ் சினிமாவிலேயே மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தியது. 15 நாடகங்கள், 20 நாடகங்கள், 15 சிறுகதைகள், 15 நாவல்கள், 210 கவிதைகள் என தனது எழுத்துக்கள் மூலமாக தமிழுக்கும் மக்களுக்கும் அறம் தொண்டாற்றியவர். நமது கலைஞர் உடன்பிறப்பே நண்பனுக்கு போன்ற தலைப்புகளில் 7000க்கும் அதிகமான மடல்களை இயற்றியுள்ளார். திருக்குறளுக்கு உரை, சங்கத்தமிழ், குறளோவியம், தென்பாண்டி சிங்கம், ரோமாபுரி பாண்டியன் போன்ற 178க்கும் அதிகமான உரைநடை இலக்கியத்தை இயற்றியுள்ளார். கலைஞர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல் நெஞ்சுக்கு நீதி.
ஐயன் வள்ளுவனுக்கு குமரியில் சிலை, சென்னையில் வள்ளுவர் கோட்டம், 2010இல் கோவையில் தமிழுக்காக பிரம்மாண்டமான செம்மொழி மாநாடு விழா உள்ளிட்ட செயல்களால் தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் கலைஞர் அவர்கள். அவரின் பிறந்த நாளான ஜூன் 3 தமிழக அரசு செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவித்துள்ளது. இந்நாளில் கலைஞர் அவர்களின் புகழ் பாடுவதில் நான் பெருமை அடைகிறேன். இப்போது என் தம்பி ஸ்ரீராம் நாகராஜ் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி கவிதை சொல்கிறான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எம்.ஏ. ஸ்ரீராம் நாகராஜ். நான் அழகப்பா பதின்ம பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி ஒரு கவிதை கூறப் போகிறேன். திருக்குவளை தந்த திருமகனே, தமிழ் தாயின் தலைமகனே, உன் திருக்குவளை தந்த திருமகனே, தமிழ் தாயின் தலைமகனே, உன் பேனாமுனை குனியும் போதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்தானே. உன் பேனாமுனை குனியும் போதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்தானே. அன்றுதான் தந்த அஞ்சாமை நீ நீக்கினாய் தமிழினத்தின் அறியாமை. அன்றுதான் தந்த அஞ்சாமை நீ நீக்கினாய் தமிழினத்தின் அறியாமை. மூன்று தலைமுறைகளும் கண்ட முத்தான தலைவா, தமிழர் வாழ்வில் வித்தான தலைவா. மூன்று தலைமுறைகளும் கொண்ட முத்தான தலைவா, தமிழர் வாழ்வில் வித்தான தலைவா. நீ கடிதம் எழுதினால் அது காவியம், நீ வசனம் எழுதினால் வாழ்க்கை தத்துவம். நீ கடிதம் எழுதினால் அது காவியம், நீ வசனம் எழுதினால் வாழ்க்கை தத்துவம். வள்ளுவனோடு வாழ்ந்ததில்லை, பெரியாரை பார்த்ததில்லை, அண்ணாவை கேட்டதில்லை, இது அத்தனை நீ இன்றோ. அரை நூற்றாண்டின் அரசியல் அலைச்சுவடியே, தலைமுறைகளை கடந்த தலைப்பு செய்தியே, விமர்சனங்களை வீக்கும் விந்தையே, எதையும் தாங்கும் சிந்தையே, சாதிகளை கடந்த சமத்துவ சரித்திரமே. தமிழனின் உணர்வினை உழவு செய்தாய், அவர்கள் உள்ளத்தை களவு செய்தாய். சங்க தமிழும் உன்னை வாழ்த்தி செல்லும், கன்னி தமிழும் உன்மேல் காதல் கொள்ளும். கலைஞர் என்ற கல்வெட்டில் தான் தமிழக அரசியல் பொறிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.